ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் அத்தியாயம் பதினொன்று. ஸ்ரீகிருஷ்ணர் துவாரகைக்குள் பிரவேசித்தல், பதம் எட்டு. அகோ சனாதா பவதா ஸ்ம யத்வயம் த்ரைவிஷ்டபானாம் அபிதூர தர்ஷனம் பிரேமஸ்மித ஸ்னிக்த நிரீக்ஷண ஆனனம் பஷ்யேம ரூபம் தவ சர்வ சௌபகம். டிரான்ஸ்லேஷன். ஓ பெருமானாகிய தாங்கள் ஸ்வர்க்கவாசிகளை காணச் செல்வது கூட மிகவும் அரிதாகும். எனவே இன்று உங்கள் முன்னிலையில் உங்களுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பது எங்களுடைய நல்ல அதிர்ஷ்டமாகும். அன்பான பார்வைகளை கொண்ட உங்களுடைய புன்னகை தவழும் முகத்தை காண்பது இன்று எங்களுக்கு சாத்தியமாயிற்று. சர்வ மங்களம் நிறைந்த உங்களுடைய திவ்யமான உருவத்தை இப்பொழுது எங்களால் காண முடிகிறது. பர்போட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்தியமான சுயரூபத்தை தூய பக்தர்களால் மட்டுமே காண முடியும். பகவான் எப்போதும் அருவமானவர் அல்ல, மாறாக அவர் பரமபுருஷ பகவானாவார். பக்தி தொண்டால் அவரை நேருக்கு நேராக தரிசிக்க முடியும். இந்த தரிசனத்தை பெறுவது உயர் கிரகவாசிகளுக்கும் சாத்தியமல்ல. பிரம்மாவும் மற்ற தேவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சமான பகவான் விஷ்ணுவை கலந்தாலோசிக்க விரும்பும் போது பாற்கடலின் கரையிலுள்ள வெண்மையான நிலத்தில் ஸ்வேத தீபம் சயனித்திருக்கும் அவருக்காக அங்கு அவர்கள் காத்திருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்திலுள்ள பாற்கடலும் ஸ்வேததீப கிரகமும் வைகுண்ட லோகத்தின் நகல்களாகும். பிரம்மதேவராலோ இந்திரனை போன்ற தேவர்களாலோ ஸ்வேததீபம் எனப்படும் இந்த தீவுக்குள் நுழைய முடியாது. ஆனால் அவர்களால் பாற்கடலின் கரையில் நின்று க்ஷீரோதகசாயி விஷ்ணு எனப்படும் பகவான் விஷ்ணுவிடம் அவர்களுடைய செய்தியை தெரிவிக்க முடியும். எனவே பகவானை அவர்கள் காண்பது அரிதாகும்.
ஆனால் துவாரகாவாசிகள் பலநோக்கு கர்மம் மற்றும் மனக்கற்பனையான தத்துவம் ஆகியவற்றின் களங்கம் சிறிதும் இல்லாமல் இருக்கும் தூய பக்தர்களாக இருப்பதால் பகவானின் அருளால் அவரை நேருக்கு நேராக காண அவர்களால் காண முடிகிறது. இது ஜீவராசிகளின் சுயமான உண்மை நிலையாகும். பக்தி தொண்டால் மட்டுமே கண்டுபிடிக்கப்படக்கூடிய நமது இயற்கையான ஆதார நிலையை விழிப்புறச் செய்வதால் இதை நம்மால் அடைய இயலும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் லெவன் ஸ்ரீகிருஷ்ண துவாரகைக்குள் பிரவேசித்தல் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் ஒன்பது. யர்ஹி அம்புஜாக்ஷ அபசசார போபவான் குரூன் மதூன் வா அத சுஹ்ருத் தித்ருக்ஷயா தத்ராப்த கோடி பிரதிமிக க்ஷணே பவேத் ரவிம் வினா அக்ஷணோர் இவனஸ்தவ அச்யுத. டிரான்ஸ்லேஷன். தாமரை கண்களை உடையவரே, உங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் சந்திக்க நீங்கள் மதுராவிற்கோ பிருந்தாவனத்திற்கோ அல்லது ஹஸ்தினாபுரத்திற்கோ சென்றுவிடும் போதெல்லாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எங்களுக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகளைப் போல காணப்படுகிறது. குறையற்றவரே, அந்த சமயத்தில் சூரியன் இல்லாததைப் போல எங்களுடைய கண்கள் பயனற்று போகின்றன. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கடவுளின் இருப்பை பற்றி ஆராய்ந்து முடிவு செய்வதற்கு கருவியாக உள்ள நமது ஜட புலன்களை பற்றி நாம் பெருமைப்படுகிறோம். ஆனால் நம்முடைய புலன்கள் குறையுடையவை என்பதை நாம் மறந்து விடுகிறோம். குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே அவை இயங்குகின்றன. உதாரணத்திற்கு நம் கண்களை எடுத்துக்கொள்வோம். சூரிய ஒளி உள்ளவரை நம் கண்களால் ஓரளவிற்கு பயனுண்டு. சூரிய ஒளி இல்லையென்றால் இந்த கண்களால் பயனில்லை. பரம சத்தியமும் ஆதி புருஷருமாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரியனுக்கு ஒப்பிடப்படுகிறார். அவர் இல்லாமல் நம் அறிவு முழுவதுமே பொய்யாகவோ அல்லது குறையுடையதாகவோ தான் இருக்கும். சூரியனுக்கு எதிரடையாக இருப்பது இருள். அதை போலவே ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எதிரடையாக இருப்பது மாயையாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் பரப்பப்படும் ஒளியின் காரணத்தால் அனைத்தையும் பக்தர்களால் உண்மையான தோற்றத்தில் காண முடிகிறது. பகவானின் அருளால் தூய பக்தர்கள் அறியாமை இருளுக்கு மேற்பட்டவர்களாக உள்ளனர். ஆகவே பகவானின் கண்களுக்கு உட்பட்டவர்களாக எப்பொழுதும் நாம் இருப்பது மிகவும் அவசியமாகும். இதனால் நம்மையும் பல்வேறு சக்திகளுடன் உள்ள பகவானையும் நம்மால் காண முடியும். சூரியன் இல்லாத நேரத்தில் நம்மால் எதையுமே பார்க்க முடியாது. அதை போலவே பகவானுடைய உண்மையான இருப்பு இல்லாமல் நம்மையும் உட்பட எதையுமே நம்மால் காண முடியாது.
பகவான் இல்லாத நம் அறிவு முழுவதும் மாயையால் மூடப்பட்டதாகவே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one Chapter eleven பதம் ஒன்பதற்குரிய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் பத்து. கதம் வயம் நாத சிரோஷிதே த்வயி பிரசன்ன திருஷ்ட்ய அகில தாப சோஷணம் ஜீமே ஜீவேம தே சுந்தரஹாச சோபிதம் அபஸ்யமானாவதனம் மனோகரம். இதி ச உதீரிதவாச்சக பிரஜானாம் பக்தவத்சலக ஸ்ருண்வானே அனுகிரகம் திருஷ்டியா விதன்வன் பிராவிசத் புரம். டிரான்ஸ்லேஷன். பகவானே, எப்போதும் வெளியூரிலேயே நீங்கள் வாழ்ந்ததால் எங்களுடைய துன்பங்களையெல்லாம் அழித்துவிடக்கூடிய புன்னகை தவழும் உங்களுடைய திருமுகத்தை எங்களால் தரிசிக்க முடியாமல் போய்விடுமே. உங்களை காணாமல் எங்களால் எப்படி உயிர் வாழ முடியும்? இவ்வாறு அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டதும் பிரஜைகளிடமும் பக்தர்களிடமும் பேரன்பு கொண்டவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது திவ்யமான பார்வையை அவர்கள் மீது செலுத்தி அவர்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்ட பின் துவாரகை நகருக்குள் பிரவேசித்தார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கவர்ச்சி மிக சக்தி வாய்ந்ததாகும். எனவே ஒருமுறை அவரால் கவரப்பட்ட பின் அவரது பிரிவை ஒருவரால் சகித்து கொள்ளவே முடியாது. இது ஏன் இப்படி? ஏனென்றால் சூரிய கோளத்துடன் அதன் கதிர்கள் நித்தியமாக உறவு கொண்டுள்ளதைப் போலவே பகவானுடன் நாம் அனைவரும் நித்தியமாக உறவு கொண்டுள்ளோம். சூரிய ஒளியானது சூரிய கதிர்களின் அணுக்களாகும். இவ்வாறாக சூரிய கதிர்களையும் சூரியனையும் பிரிக்க முடியாது. மேகத்தால் உண்டாகும் பிரிவு தற்காலிகமானதும் செயற்கையானதும் ஆகும். மேகம் விலகிய உடனேயே சூரியனின் கதிர்கள் அவற்றின் இயற்கையான பிரகாசத்தை மீண்டும் வெளிப்படுத்துகின்றன. அதை போலவே பரமபுருஷரின் அணுவை போன்ற அங்கங்களான ஆத்மாக்கள் செயற்கையான மாயத்திரைகளால் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்டுள்ளன. மாயா சக்தி அல்லது மாயத்திரையை விலக்கிவிட வேண்டும். அது விலக்கப்பட்டதும் ஜீவராசியால் பகவானை நேருக்கு நேராக காண முடியும். இதனால் அவனுடைய துன்பங்களும் விலகிவிடும். நம்மில் ஒவ்வொருவரும் வாழ்வின் துன்பங்களை விலக்கிவிடவே விரும்புகிறோம். ஆனால் அதை செய்யும் முறை நமக்கு தெரியவில்லை. எனவே செய்முறை இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை கிரகிப்பதும் கிரகிக்காததும் நம் கையில்தான் உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one Chapter eleven பதம் பத்திற்குரிய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் பதினொன்று. மதுபோஜ தசார்க அர்ஹ குகுரந்தக விருஷ்ணி விருஷ்ணிபிஹி ஆத்மதுல்ய பலைர்குப்தாம் நாகைர் போகவதீம் இவ. டிரான்ஸ்லேஷன். நாகலோகத்தின் தலைநகரான போகவதி நாகர்களால் பாதுகாக்கப்படுவதைப் போலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இணையான பலசாலிகளாக போஜன், மது, தசார்கன், அர்ஹன், குக்குரன், அந்தகன் ஆகியோரை போன்ற விருஷ்ணி வம்சத்தினரால் துவாரகா நகரம் பாதுகாக்கப்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நாகலோகம் பூமிக்கு கீழே அமைந்துள்ளது. அங்கே சூரிய ஒளியே கிடையாது. நாகங்களுடைய தேவதை போன்ற பாம்புகளுடைய சிரங்களின் மீதுள்ள ஆபரணங்களின் ஒளிக்கதிர்களால் அந்த கிரகத்தின் இருள், நாகலோகத்தின் இருள் அகற்றப்படுகிறது. மேலும் நாகங்களின் சுகத்திற்காக அழகிய தோட்டங்கள், சிற்றாறுகள் போன்றவை அங்குள்ளன என்று கூறப்படுகிறது. அந்த இடமும் நாகலோகவாசிகளால் நன்கு பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று தெரிகிறது. அதை போலத்தான் துவாரகாபுரியும் விருஷ்ணி வம்சத்தினரால் நன்கு பாதுகாக்கப்பட்டு இருந்தது. இந்த உலகில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வெளிப்படுத்தியதற்கு இணையான சக்தியை அவர்கள் பெற்றிருந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் லெவன் ஸ்ரீகிருஷ்ணர் துவாரகைக்குள் பிரவேசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.